நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் சித்திரகுப்தரோட வரலாறு மற்றும் கர்ண பரம்பரை கதைகளை தான் கேட்க போகிறோம். ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி ஒரு அழகான ஆண் உருவத்தை வரைய அதற்கு சிவபெருமான் உயிர் கொடுக்கிறார். சித்திரத்திலிருந்து வந்ததால் அவர் சித்திரபுத்திரன் என்று அழைக்கப்பட்டார். அதனால் இவர் சிவபார்வதி மைந்தன் என்றும் போற்றப்படுகிறார். இவரை பற்றிய மற்றொரு புராண கதையையும் கேட்போம். ஒரு முறை எல்லா திக்பாலர்களும் சிவபார்வதியை வணங்க கைலாசத்துக்கு வரா. எல்லாரும் சந்தோஷமா இருக்க யமதர்மராஜன் மட்டும் முகம் வாடி இருந்தார். என்ன காரணம்னு பரிவோடு சிவபெருமான் கேட்கிறார். இறைவா, பூமியில ஜனத்தொகை ஏறிண்டே இருக்கு. என் ஒருவனால் எல்லாருடைய பிறப்பு இறப்பு பாவ புண்ணிய கணக்குகளை சரிபார்க்க முடியல. எனக்கு துணையாக ரொம்ப ரகசியமாக இந்த விஷயங்களை எல்லாம் பாதுகாத்து எனக்கு உதவியாக ஒருத்தரை கொடுத்தேன்னா என் பாரம் குறையும்னு மனமுருகி வேண்டார். சிவனும் சரிதான்பா, தகுந்த நேரம் வரும்போது உனக்கு கிடைப்பான்னு அருளினார். சிவபெருமான் அந்த பொறுப்பை பிரம்மதேவன்கிட்ட ஒப்படைக்க அவர் சூரிய பகவானை வைத்து இதை முடிக்க நினைத்தார். பிரம்மதேவன் வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி அவளுக்கு நீலாதேவின்னு பெயரிட்டார். சூரியன் மனதில் ஆசையையும் விதைத்தார். அதன் விளைவால் சூரிய பகவான் நீலாதேவியை மணந்தார். அவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி என்று ஒரு மகன் பிறந்தார். அவரே சித்திரபுத்திரன் என்று அழைக்கப்பட்டார். சித்திரபுத்திரனுக்கு உரிய வயது வந்ததும் அவருக்கு கல்வி, கணிதம், இலக்கணம் என்ற அனைத்தும் சூரிய பகவான் கற்பிக்க சித்திரபுத்திரன் மிகவும் சிறந்த புத்திமானாக விளங்கினார். மேலும் தந்தை ஈசனை நோக்கி தவம் இயற்றச் சொல்ல அவரும் தவம் இருந்தார். ஈசன் நேரில் தோன்றி, இனி நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும், மேலும் மற்றவர்கள் மனதில் இருப்பதையும் அறிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டாகும் என்று வரமருளி மறைந்தார். அதை சோதித்து பார்க்க சித்திரபுத்திரன் படைப்பு தொழிலில் இறங்க உடனே பிரம்மதேவர் சூரியதேவனிடம் அவன் உதித்த காரணத்தை கூற உடனே சூரியதேவன் அவருக்கு தீரவே தீராத கணக்கெழுதும் புத்தகத்தை அளித்து அவனை யமதர்மராஜனிடம் அனுப்பினார். சித்திரபுத்திரனை அன்போடு வரவேற்ற யமன் தன்னுடைய வேலையை அவரிடம் ஒப்படைத்தார். பிறப்பு இறப்பு பாவ புண்ணிய கணக்குகளை ரகசியமாக அவர் வைத்திருப்பதால் அன்று முதல் அவர் சித்திரகுப்தர் என்று அழைக்கப்பட்டார். குப்தம் என்றால் ரகசியம் என்று பொருள். மக்கள் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களையும் அவர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களை நியமித்து எழுதி வருகிறார். அந்த புத்தகத்திற்கு அக்ரசந்தானின்னு பேர். அவர் சுகாசனத்தில் அமர்ந்து வலது கையில் எழுத்தாணி, இடது கையில் சுவடியையும் வைத்திருக்கும் கோலத்தில் காட்சி கொடுத்து மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு மயன் மகள் பிரபாவதி, மனுவின் மகள் நீலாவதி மற்றும் விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிகி என்று 3 மனைவியர். சரி, இவரது நோன்பு எப்படி இருக்கலாம்னு பார்த்தா, சித்ரா பௌர்ணமி அன்று ஆரம்பித்து வருடம் முழுவதும் வரும் பௌர்ணமி நாட்களில் உப்பு சேர்க்காமல் விரதம் இருப்பதுடன், முக்கியமாக அன்று எருமை தயிர், எருமை பால் மட்டுமே உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அன்று அவருக்கு பொங்கலிட்டு அதை பிரசாதமாக உண்ணலாம். இவ்வாறு ஒரு வருட காலம் விரதம் இருந்து அடுத்த சித்ரா பௌர்ணமி அன்று நிறைவு செய்து பிராமணர்களுக்கு தட்சிணை தாம்பூலம் அளித்து பூர்த்தி செய்தால் இம்மையில் மட்டுமல்லாது மறுமையிலும் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதை விளக்கும் ஒரு குட்டி கதையையும் நாம பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் பையனும் இருந்தா. அந்த பையன் ரொம்ப விஷமம் செய்வான். அம்மா சொல்றத கேட்கவே மாட்டான். அந்த அம்மா சொன்னா, நான் சொல்லி நீ எதையுமே கேட்கல, அட்லீஸ்ட் டெய்லி ஓம் சித்ரகுப்தாய நமகான்னு 3 தடவை சொல்லுன்னு சொன்னான். அந்த பையனும் தினமும் அதை மட்டும் சொல்வான். ஆனால் அவன் பொல்லாத குணத்தை மாற்றிக்கல. அவனுக்கு திருமணமாகி பேரன் பேத்திலாம் எடுத்து வயசும் ஆயிடுத்து. ஆனாலும் ஒருவருக்கும் ஒரு நன்மை கூட செஞ்சதில்லை. ஆனால் தினமும் இதை மட்டும் சொல்கிறத நிறுத்தவே இல்லை. ஒரு இரவு சித்திரகுப்தர் அவருடைய கனவில் தோன்றி, நீ இன்னும் ஒரு வாரம்தான் உயிருடன் இருப்ப, அதனால் ஒரு குளம் வெட்டு, இறந்தவுடன் யமதர்மன் உன்னை சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியான்னு கேட்பார். அப்பொழுது முதலில் சொர்க்கத்துக்கு போறேன், பிறகு நரகத்துக்கு போறேன்னு மறக்காம சொல்லுன்னு சொல்லி மறைந்தார். அந்த கிழவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. உடனே குளம் தோண்ட ஆரம்பித்தார். ஒரு சொட்டு தண்ணி தான் வந்தது. ஆனால் முடிக்கும் முன்பே உயிர் பிரிஞ்சுடுத்து. யமதர்மன், நீ கொஞ்சமாக புண்ணியம் பண்ணியிருக்க, அதனால் கொஞ்ச காலம் சொர்க்கவாசம் உண்டு, ஆனால் மீதி நாட்கள் எல்லாம் நரகம்தான், எதை முன்னால் அனுபவிக்கிறாய்ன்னு கேட்க சித்திரகுப்தன் சொன்னபடி சொர்க்கம் கேட்டு அங்கே போயிட்டார். இங்கே அவர் வெட்டி வச்ச குளத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊறி மாடுகளும் மனிதர்களும் பறவைகளும் தண்ணீர் குடிக்க குடிக்க அவர் புண்ணிய கணக்கு ஏறி ஏறி அவர் நிரந்தரமாக சொர்க்கத்திலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டார். இதிலிருந்து நமக்கு ஒன்று புரிஞ்சிருக்கும், யமதர்மராஜன்ட்ட எப்படி பேசணுங்கிற சமயோஜிதத்தை சொல்லி கொடுத்து தண்டனையிலேருந்து நம்மை நிச்சயமாக காப்பார். அதனால் சித்ரா பௌர்ணமி என்று ஏடும் எழுத்தாணியும் வைத்து நாம் அனைவரும் சித்திரகுப்தருக்கு பொங்கலிட்டு முறைப்படி வழிபடுவோம். அப்போ சித்ரகுப்தம் மகாபிராஜ்யம் லேகனி பத்ரதாரிணம் சித்ரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை மறக்காம சொல்லுங்கோ. மேலும் சிலர் சித்திரகுப்தரை வரைந்து வழிபடுவர். ஒரு பேப்பரில் சித்ரகுப்தன் படியளப்பு என்று எழுதி வைத்தும் வழிபடுவது சிறப்பு. ஒரு பொழுது மட்டும் உப்பில்லா உணவு உண்டு விரதம் இருந்து இந்த கதையை கேட்போம். சித்திரகுப்தரின் அருளில் சீரான உடல் நலம், செல்வ செழிப்பு, நிறைந்த புகழ் அனைத்தையும் பெறுவோம். ஓம் சித்ரகுப்தாய நமஹ.